ஒரு மனிதர் போறாரு. ஒரு மனிதர் போற நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் சொல்கிறான், இவர் நல்ல மனிதர், ஆனால் வசதி இல்லாதவர், சமுதாயத்தில் வந்து ஒரு நார்மலான இடத்துல உள்ளவர், நல்ல மனுஷர் அப்படின்றாங்க. திருமணம் முடிச்சு கேட்டால் முடிச்சு கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, முடிச்சு கொடுக்க மாட்டோம். நான் உங்களவங்க சொல்கிறேன், முடிச்சு சாபா கிட்ட கேட்குறேன் அப்படின்னா இவர் முடித்து கொடுக்கப்படுவாரான்னு கேட்குறாங்க. அவருடைய நிலைக்கு நல்ல மனுஷன், கேரக்டர்லாம் நல்ல, ஆனால் அவருடைய நிலைக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. இன்னொருவர் போறாரு, நல்ல வசதியானவர், கண்ணியமானவர், அவரும் மார்க்கப்பட்டுள்ளவர். புரிஞ்சுக்கங்க இது சப்ஜெக்டை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இவர் இவரும் நல்ல மனிதர், திருமணம் ஆ உடனே மக்கள் என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சு கொடுத்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவரை விட அவர் நூறு மடங்கு சிறந்தவர். இவரை விட அந்த மனிதர் நூறு மடங்கு என்ன சிறந்தவர் என்று சொன்னாங்க. ஆனால் இந்த உலகத்தில் அதை என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. நான் பொருத்தப்பாடு பொருத்தப்பாடுன்னு சொன்னனே, அதுக்குள்ளே கொண்டு போய் இது எல்லாத்தையும் குமிச்சிருவாங்க. பொருத்த பாடம் அது சொன்னார் தானே ஃபர்ஸ்ட்டுக்கு, அந்த சப்ஜெக்ட் தான் இதெல்லாம் அதில் கொண்டு போய் இலக்கு என்ற பகுதியே இல்லாமல் கொண்டு போய் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துரும். அவ்வளவு மார்க்கை பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன செஞ்சிருவாங்க, தவறு விட்டுருவாங்க. நான் சொல்லலை ஒரு அழகான பெண்ணை தெரிவு செய்தல் தவறு அப்படி என்பதல்ல, ஒரு வசதியான பெண்ணை தெரிவு செய்தல் தவறு என்பதல்ல. உனக்கு உட லட்சியத்துக்கு பொருந்தி போவதனால் நீ தெரிவு செய்கிறாயா, அல்லது திருமணத்துக்கு மட்டும் விதிவிலக்கான ஒரு விதியை என்ன செய்திருக்கிறாய், வைத்திருக்கிறாயான்னு பார்த்தா இதுல தவறு விடுவாங்க. இதே மாதிரி விட்டுற தவறுல ஒன்றுதான் வீடு. மூணு நாலு ஸ்பெஷல் தவறுகள் விட்டே ஆவார்கள். குர்ஆன் சொன்னான்னு பேசுவாங்க, வீடு என்று வந்துட்டா அது அதுக்கு பிறகு காபத்துல்லா தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, நீங்கள் கஅபத்துல்லாவை அலங்கரிப்பதை போல உங்கள் வீட்டை அலங்கரிப்பீர்கள், காபத்துல்லாவை அலங்கரிப்பதை போல் உங்கள் வீட்டை அலங்கரிப்பீர்கள், அது வரைக்கும் மறுமை நாள் என்ன செய்யாது, வராதுன்னாங்க. மறுமை நாளுடைய அடையாளம்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எல்லாம் குர்ஆன் சொன்னா அப்படியே பேசிட்டு இருப்பாங்க, அதுல மட்டும் தௌபா செஞ்சிருவோம்னு என்னது ஒரு விதி விலக்கா என்ன செஞ்சிருவாங்க, விட்டு விடுவார்கள். இதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட்ல ஒன்றுதான் தலைமைத்துவம், அந்தஸ்து, ஊர் தலைமை, நிர்வாகம் என்று வந்துட்டா அங்கே இஸ்லாத்தை காணா. எப்படி தான் அந்த இடத்துல ஒரு விளக்கம் எடுத்து போறாங்களோ தெரியாது. குர்ஆன் சுன்னா என்ற பகுதியே அங்கே என்ன செய்தில்லை, தண்ட பகுதி தண்ட கௌரவம் என்று வார டைம்ல அதை காட்டிக்கிறாங்க. எனவே இது மிக பிரதானமாக நம்ம விடக்கூடிய தவறுகள் உண்டு. இலக்குகள் நம்ம திருமணம் முடிக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் பேசி அனுப்புறாங்க ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை. ஜைனப் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா தொழும் வரைக்கும். அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா தொழும் வரைக்கும் எந்த முடிவும். யார் பேசி அனுப்புறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அதில் என்ன முடிவு எடுக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயமாக இருந்தால் நான் இஸ்திகாரா பண்ணுவேன், நல்லதே முன்னால வந்து நின்றாலும் ஏற்கனவே ஜெயிது வந்து விவாகரத்தில் என்ன செஞ்சுட்டு முடிஞ்சிட்டு, அதனால் இஸ்திகாரா பண்ணாமல் நான் என்ன செய்ய மாட்டேன், தொழ மாட்டேன்றாங்க. எனவே தௌஃபீக் திருமணத்தில் வந்து என்ன, இந்த தௌஃபீக் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்ம என்ன இலக்குக்காக தெரிவு செய்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்து லி அர்பைன், நாலு விடயங்களுக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார் உலகத்தை. உண்டு லி அதாவது லிதீனிஹா மார்க்கத்துக்காக, அடுத்த ரெண்டாவது லி ஹசபிஹா அந்தஸ்துக்காக சமூக நிலைக்காக, லி ஜமாலிஹா அடுத்ததாக அவருடைய அழகுக்காக, வலிமாலிஹா அவருடைய சொத்துக்காக திருமணம் முடிக்கும். எதுவுமே ஹராம் இல்லை.
எது சொத்து கேட்கறதா ஹராமே தவிர, சொத்து தான் சீதனம் தான் கேட்கிற தவிர தவிர இருக்கிறவங்களை திருமணம் முடிக்கிற எதுவுமே ஹராம் இல்லை. ஆனா ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கன்றாங்க. அழகோடு சேர்த்து மார்க்கம், அழகோடு அது அந்த அதான் சொல்லாதோட சேர்த்து மார்க்கம், இப்படி நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்றதுல சொல்லுவாங்க சொல்றாங்க உனது அதுதான் உன்னோட வாழ்க்கையை என்ன செய்யும், ஃபதுஃபர் வெற்றி அடைய செய்யும் என்றாங்க. இதனால் இப்னு உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க ஒரு பெண்ணை திருமணம் பேசுகிற நேரத்தில் முதலாவது உங்களில் உள்ள ஆசை ஒன்று இருக்குதே அதை இருக்கான்னு பாருங்கன்றாங்க. முதல்ல எதை தேட, தீன் அல்ல. இப்னு உதைமீன் ஒரு வழிகாட்டல் சொல்றாரு, உங்களில் உள்ள ஆசையை தேட, உங்களுக்கு அழகு தான் தேவையா, முதல்ல அழகை பாருங்க. உங்களுக்கு சொத்து தேவையா, சொத்தை பாருங்க. உங்களுக்கு அந்தஸ்து தேவையா, அந்தஸ்தை பாருங்க. ரெண்டாவது தீனை பாருங்கன்றார். என்ன காரணம்டா, அந்தஸ்து இல்லை, நீங்க ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. எதை ரிஜெக்ட் பண்ணீங்க? இப்ப அந்தஸ்து இல்லாதனால நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க, சொத்து இல்லை அதனால ரிஜெக்ட் பண்றீங்க, அழகு இல்லை அதனால ரிஜெக்ட் பண்றீங்க. ஆனா நீங்க முதலா மார்க்கத்தை பாக்குறீங்க, நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர். அடுத்து அழகை பாக்குறீங்க, அழகு இல்லை, இப்ப எதை ரிஜெக்ட் பண்றீங்க நீங்க? தீனையும் சேர்த்து ரிஜெக்ட் பண்றீங்க. தீனையும் சேர்த்து என்ன செய்றீங்க? அழகு இருக்குதான், தீன் இருக்குதான், அழகு இல்லை, அதனால எது ரிஜெக்ட்? தீனும் ரிஜெக்ட் ஆகுது. எனவே உங்களுக்கு உலகத்தேவையை ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்றீங்க, பார்த்துக்கங்கன்றாங்க. இதெல்லாம் நம்ம அந்த பொருத்தப்பாடு சார்ந்த நம்முடைய தேவை சார்ந்த விஷயங்கள் மீது புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பார்க்குறோம் இஸ்லாமிய வரலாற்றில் பல சம்பவங்கள். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அதாவது எப்படி இலக்குகளை வைத்து தன் பிள்ளைகளை தெரிவு செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு சில உதாரணங்களை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், தேர்வு என்பது கல்வியை இலக்காக வைத்த, ஒழுக்கத்தை இலக்காக வைத்த, மார்க்கப்பற்ற இலக்காக வைத்த தேர்வாக இருக்கணும். இதுதான் இங்கே உள்ள வழிகாட்டல். அப்ப அந்த தேர்வு நாம இப்போ உதாரணமாக நம்ம ஒரு பெண் பார்க்க போறோம், அந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் இலக்கு என்ன எங்கட அழகு இருக்கணுமா, அழகை பார்த்துட்டோம், ஓகே. அடுத்ததான் எங்கட இலக்கு என்ன, நமது நம்முடைய தீனுக்காக நம்முடைய பிள்ளையை வளர்க்கறதுக்குரிய சூழல் உள்ளதா இடமா, நம்ம இந்த பிள்ளையை கொண்டு வந்து கூட போகிறோம், அங்கே வந்து அப்பா இருப்பாங்க, எனது அந்த உம்மம்மா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, அந்த இடத்துல என் புள்ள வளர்றதுக்கான சூட்டபிளா என்று நம்ம அதைத்தான் முதல்ல என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். என் புள்ள வந்து ஒழுக்கமாக வளர்றதுக்கும் அறிவுள்ளவனாக வளர்றதுக்கும் சூட்டபிளான ஒரு இடமா அப்படின்னு பார்க்கணும். மார்க்க அறிவு, உலக அறிவு எல்லாவற்றுக்கும் பொருத்தமான சூழ்நிலை. உலக அறிவு ஒரு ஆள் இருக்கு, அங்கே மார்க்கம் இல்லாட்டி பிரயோசனம் இல்லை. எல்லாவற்றுக்கும் சூழ்நிலை நம்ம பார்க்கணும். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வீதியால் போய் கொண்டிருக்கிறாரு, அல்லது வீட்டில் இருக்கிறார், ரெண்டு மாதிரி வருது. ஒரு பெண்மணி வார வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட சலாம் சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்ட உடனே இமாம் அஹ்மது பின் தனியாகிறாங்க, கொஞ்சம் தனியாகி அந்த கேள்வியை என்னன்னு கேட்குறாங்க. அந்த பெண்மணி சொல்கிறா, நான் வந்து நெய்தல் வேலை செய்கிறவன், நெசவு வேலை என்ன செய்கிறேன் செய்யக்கூடிய பெண்மணி, பகலில் தான் நான் என்ன செய்வேன், இதில் ஈடுபடுவேன், இரவு நேரத்தில் ஈடுபட இயலாது, நான் அதை வச்சுட்டு மற்ற வேலைகள் என்ன செய்வேன், ஈடுபடுவேன். சில நேரங்களில் இந்த பாதுகாவலர்கள், அரசாங்க பாதுகாவலர்கள் வருவாங்க. அரசாங்க பாதுகாவலர்கள் பொதுவாக அநியாயம் விளைவிக்கக்கூடியவங்களாக தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஒரு நீதியாக நடந்து கொள்ள மாட்டாங்க. போலீஸ் என்றாலே பெரும்பாலும் என்ன அநியாயம் தான் மெயினாக என்ன செய்ய இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் ஆட்சியாளர், அந்த கெட்ட ஆட்சியாளர்கள் அமைந்தால் நீங்கள் அங்கே சுர்த்தியாக பாதுகாவலராக, அதாவது போலீஸாக இந்திய பார்வை இருக்க வேண்டாம்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இருப்பாங்க. அவங்க சில நேரங்களில் வந்து அந்த லைட் அடிச்சுக்கின்னு வருவாங்க, விளக்கை பற்ற வச்சுக்கின்னு விளக்கை எரிச்சுக்கின்னு என்ன செய்வாங்க, வருவாங்க. அந்த நேரத்தில் அந்த எந்த ஏரியாவில் நிற்கிற நேரத்தில் எனக்கு வெளிச்சம் வீட்டுக்கு அடிக்கும். அந்த நேரத்தில் நான் மறுபடியும் என்ன செய்வேன், இந்த நெய்தல் வேலைகளெல்லாம் என்ன செய்வேன், பார்ப்பேன். அவர்களுடைய அந்த வெளிச்சத்தில் இந்த நெய்தல் வேலையை பார்ப்பது எனக்கு ஹலாலா ஹராமா? ஃப்ரீ ஓப்பன் வைஃபை வருது தானே, அதை நான் யூஸ் பண்ணுறது ஹலாலா ஹராமான்ற மாதிரி ஒரு கேள்வி விளங்கிட்டா? இப்படி வந்து ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு உறுத்தல், ஒன்று மற்றவர்களுடைய ஒரு வெளிச்சம், இரண்டாவது அவங்க அநியாயக்காரர்கள். அப்போ அந்த நேரத்தில் அந்த வெளிச்சம் என்ன செய்யுது வருது, அதை நான் யூஸ் பண்ணுறதுல எனக்கு எதுவும் பாவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேள்வியை கேட்டால் பொதுவாக மார்க்க ரீதியான ஃபத்வா என்னண்டா, யூஸ் பண்ணலாம். வெளிச்சத்தில் என்னது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வைஃபை சப்ஜெக்ட் வேற, சரியா? வெளிச்சத்தில் என்ன எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால தாராளமாக என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம் தான் ஃபத்வா. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றார், லா தஃஅலி, செய்ய வேண்டாம்னா, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வேண்டாம்னா. மகன் பக்கத்தில் இருக்கிறார் அப்துல்லா, போனவர் இந்த விஷயத்தை கேட்கிறார், வாப்பாட்ட நீங்கள் ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க வாப்பா? இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அவருடைய மிக கலை களஞ்சியம் போன்ற முப்பத்தையாயிரம் முப்பதுக்காயிரம் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்த புகாரிக்கு முந்திய நூல் விளங்கிட்டா? அந்த முஸ்னத் அஹ்மதை அறிவிச்சதெல்லாம் அவரோட பிள்ளைகள் அறிவிச்சதெல்லாம் வாப்பா. அவர் எப்படி சொல்லுவார்னா, அப்துல்லா ஹத்தசனி அபி, என் வாப்பா எனக்கு சொன்னார், என் வாப்பா எனக்கு சொன்னார். அந்த முழு நூலும் அவர் தான் அறிவிப்பார், ஒரு சில இடங்கள்ல தவிர. ஹத்தசனி அபி, என் வாப்பா எனக்கு சொன்னார், என் வாப்பா எனக்கு சொன்னார். அது காரணத்தை பாருங்க என்னன்னு. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் எல்லாம் மார்க்கெட்டில் பழமெல்லாம் வித்திக்கிறாங்க, விளங்கிட்டா? அவ்வளோ கஷ்டப்பட்ட அறிஞர்கள் ஒருவர். அப்போ கேட்குறாரு மகன் அப்துல்லா கேட்குற, வாப்பா ஏன் நீங்கள் அப்படி சொன்னீங்க? அவர் சொல்கிறான், அவங்க வந்து மார்க்க தீர்ப்பு கேட்ட கோணத்தில் நான் என்ன செய்யலை, விளங்கலை. வெளிச்சத்தை பயன்படுத்தலாமான்னு கேட்குற பெண்மணி வந்து இங்கே ஹராம் ஹலால் என்றதை என்னிடத்துல என்ன செய்யலை, அவங்க கேட்கல. பேணுதலை தான் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. எனவே நான் பேணுதலை தான் பதிலாக என்ன செஞ்சேன், சொன்னேன். அவங்க இதை கூடுமா கூடாதா என்ற கே அது ஒரு கேள்வியோட தோரணையில் அது இல்லை. அவங்களோட கேள்வியை பா இதை யோசிக்கிற ஒரு பெண்மணிகிட்ட உள்ளத்தில் என்ன இருக்கும், பேணுதல் தான் என்ன செய்யும் இருக்கும். எனவே நான் பேணுதலான பதிலை சொன்னேன். அவர்கள் அதை தவிர்ப்பதான் என்னது சிறந்தது. அது அனுமதி என்றிருந்தால் யார் தவிர்ப்பது சிறந்தது, இவங்க தவிர்ப்பது தான் சிறந்தது. அதனால நான் தவிர்த்து கொள்ள சொன்னேன் என்று சொல்லிட்டு அப்துல்லா இவங்களை ஃபாலோ பண்ணி போங்கன்னா, யார இந்த பெண்மணியை ஃபாலோ பண்ணி போங்கன்னு சொன்னான். பாப்பா எங்க எந்த வீட்டுக்கு போறான்னு பாருங்கன்னு சொன்னான். இவர் பாறாரு, ஒரு தூரத்துல இருந்து பார்க்குறாரு. அதாவது பிஷ்ரல் ஹாஃபியுடைய வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பிஷ்ரல் ஹாஃபி எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்கிட்டா, மிக பேணுதல் சம்பந்தமாக எனது அவரை பற்றி நிறைய பேசுவாங்க. பிஷ்ரல் ஹாஃபியுடைய வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ வந்து மகன் சொல்கிறார், வாப்பா இப்படி தான் இந்த வீட்டுக்குள்ளே என்ன செய்கிறாங்க போகிறத நான் என்ன செய்தேன், நான் கண்டேன் என்றாங்க. அப்புறம் அவர் அஹமது பின் ஹம்பல் சொல்கிறாரு, பேணுதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும், பேணுதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும். பிஷ்ருல் ஹாஃபி பேணுதலுக்கு மிக முன்னுதாரணமான உதாரணம். ஹாஃபி என்றாலே செருப்பு அணியாதவன் அர்த்தம். ஹாஃபி என்றாலே செருப்பு அணியாதவன் அர்த்தம். சில கட்டங்கள் அவர் வந்து சாதாரணமான இருக்கணும் என்பதுக்கு அப்படி வாழ்ந்த ஒரு மனிதர். அதனால பேணுதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும் என்று சொல்லிட்டு இமாம் அஹ்மது பின் அவங்க கடுமையாக வறுமையில் உள்ளவர். அஹ்மது பின் ஹம்பல் அப்துல்லாவுக்கு அவருடைய அந்த சகோதரியா, அதாவது பிஷ்ருல் ஹாஃபியுடைய சகோதரியை திருமணம் பேசி முடிச்சு வச்சார். கேள்வி, இந்த வீட்டில் தான் என் புள்ளை முடிக்கணும் என்று பார்த்தாங்களே, அதாவது தன்னுடைய எதிர்காலத்துக்கு யார் பொருத்தம் என்ற, தன் பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு யார் பொருத்தம் என்பதை மார்க்கம் கேட்ட இடங்கள்லேருந்து என்ன செஞ்சாங்க, முடிவெடுத்தாங்க. தண்ட மகனுக்கு இவங்க தான் என்ன பொருத்தம் என்று முடிவெடுத்து திருமணம் முடித்து வைத்தார்கள் பார்க்கிறோம். இங்க பாருங்க, இலக்கை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் எப்படி தெளிவாக வச்சாரு, அதை மகன் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டார்ன்றதையும் பாருங்க. வாப்பாவுடைய ஃபத்வால மகன் குறுக்கிட்டு இப்படி ஏன் சொன்னீங்கன்னு கேட்கறத பாருங்க. இந்த இடம் இந்த இடமே எங்களுக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னால், இப்படித்தான் ஒரு தேர்வு என்ன செய்யணும் இருக்கணும், இப்படித்தான் ஒரு இலக்கு இருக்கணும். சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு தெரியும், ஃபுகஹா உஸ் சபஆன்னு நம்ம பேசுவோம். அதாவது ஏழு மிகச்சிறந்த மார்க்க தீர்ப்பு வல்லுநர்கள் தாபியீன்கள்ல தாபியீன்கள்ல அதாவது நம்ம எப்படி இந்த ஹுலஃபா உர் ராஷிதுன்னு பேசுகிறோமோ, பன்னெண்டு ஹலீஃபாக்கள் என்று பேசுகிறோமோ, இந்த மாதிரி மார்க்க தீர்ப்பு பிரபல்யமான ஏழு நேர்மையான நபித்தோழர்கள், இந்த ஏழு நேர்மையான தாபியீன்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், பேசுவோம். அப்படி ஏழு நேர்மையான தாபியீன்கள் ஒருவர் தான் சயீத் இப்னுல் முஸையிப். அவர்களுடைய வரலாறு மற்ற மற்ற செய்திகள் என்ன செய்யும் வரும். இந்த சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லா அவர்கள் அதாவது மிகச்சிறந்த, அதாவது தாபீன்களை அவரை தான் என்ன செய்வாங்க, அறிவுல விளக்கத்துல மிகச்சிறந்த, கிட்டத்தட்ட சிலர் வந்து அவர் வந்து நபித்தோழர் சொல்லாம அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ற அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞராக இருந்தார். வாப்ப சஹாபி, அவருடைய தந்தை என்ன ஒரு நபித்தோழராக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். இந்த அதாவது சயீத் இப்னுல் முஸையிப் அவர்கள் அவருடைய மாணவர் அப்துல்லாஹ் இப்னு அபி வதா, அப்துல்லா இப்னு அபி வதா உடைய மஜ்லிஸில் காணல. சயீத் இப்னு முஸையிபுடைய அதாவது மகள், ஒரு மகள் திரும்ப ஒரு மகள் இருக்கிறாங்க. அந்த மகளை வந்து அன்றைய காலத்து மன்னர் அப்துல் மலிக் இப்னு மர்வான், பெரும் சாம்ராஜ்யத்துடைய மன்னர், அவருடைய மகன் வலீத் இப்னு அப்துல் மலிக்கு திருமணம் பேசுறார். யார? சயீத் இப்னு முஸையிபுடைய மகளை என்ன செய்றாங்க, திருமணம் பேசுறாங்க. யாருக்கு? அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் வலீதுக்கு திருமணம் பேசுறாங்க. சயீத் முஸையிப் வானான்ட்டார், ஏலான்ட்டார். இந்த சந்தர்ப்பத்தை யாரா விடுவாங்களா? திருமணம் முடிச்சு கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கடா, அவர் மன்னராக கேட்குற சந்தர்ப்பத்தில் அவர் முஸ்லீமா இல்லையா, ஒரு முஸ்லீமுக்கு முடிச்சு கொடு, கிறிஸ்தவர்களை கூட திருமணம் முடிக்கலாம்னு வந்திருக்கேன், அவ்வளோ ஆதாரங்கள் தானாக வரும் விளங்கிட்டா அந்த நேரத்தில். ஆனால் தண்ட மகனுக்கு யா தண்ட மகளுக்கு யார் வரணும்னு எப்படி தீர்மானிக்க, தண்ட மாணவர்களும் அப்து அப்துல்லா பின் அபி வதா வந்து ஒருத்தர் கொஞ்ச நாளாக கிளாஸு காணும், வகுப்பில் ஹதீஸ் படிக்கிற மஜ்லிஸில் காணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நாளைக்கு பிறகு வாராரு. என்ன காரணம் வரலன்னு கேட்குறாரு சயீத் முசைப். இப்படி தான் என்ன என் மனைவி மௌத்தாகிட்டா, ஃபஸ்ட் துகில் தூபிஹா, அதில் நான் வந்து பிஸி, எனக்கு வர முடியாத ஒரு மனநிலையை என்ன செஞ்சுட்டு வந்துட்டு அப்படின்னு கொஞ்சம் காலமாக வரல. அதனால ஏன் எங்களுக்கு சொல்லலை, நாங்களும் வந்திருப்போமே அப்படின்ட்டு என்ன சயீத் இப்னு முசைப் சொல்கிறார். அமைதியாகிறாருக்கு பின்னால் பின்னால் அவர் சொல்கிறாரு, ஏன் இப்போ திருமணம் ஃபஹல் இஸ்தஹ்தத்த இம்ராத்தன், புதுசாக ஏதாவது திருமணம் முடிச்சிங்களான்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு என்ற வசதி என்ன இல்லை, அப்படி உடனே திருமணம் முடிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்றாங்க. நான் என் மகளை உங்களுக்கு முடிச்சு தரேன்றார். யார்? சயீத் இப்னு முசைப். வலீத் இப்னு அப்துல் மலிக்கு திருமணம் பேசப்பட்ட மகள். வலீத் அப்துல் மலிக் அப்படி செய்கிறேன்னு அறிவுக்கு மட்டுமா செஞ்சிருப்பார், அழகுக்கும் சேர்த்தா என்ன செஞ்சிருப்பார் செஞ்சிருப்பார். முடிச்சு தாரேன்றார். இத்தனைக்கும் இவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட எதுவுமே இல்லைன்றாங்க. இவர் என்ன செய்கிறாருண்டா, ரெண்டு திருகங்களை கொடுத்து அந்த மாதிரி திருமணம், அதாவது அந்த மகளை திருமணம் முடிச்சு வச்சிடுறாங்க. முடிச்சு வச்சுட்டு இவர் போயிடுறார். திருமணம் முடிச்சாச்சா, இவர் வந்து போயிடுறார். திரும அஃப்வான் திருமண பேச்சுவார்த்தை நடத்திட்டு இப்போ இவர் போயிடுறார். யார்? மாணவர் போயிடுறார். தந்தை என்ன செய்கிறாருண்டா, சயீத் முசைப் மகளை அழைச்சிக்கண்டு அவரோட வீட்டுக்கு போகிறாரு. கதவு தட்டுற சவுண்டு என்ன செய்து கேட்குது. யாருன்னு கேட்டதுக்கு சயீதுன்றாங்க. யார் வந்திருக்கிறாரு? சயீதுன்றாங்க. அவர் சொல்கிறாரு, என்ன நண்பர்கள் யார் யாரெல்லாம் சயீதுன்றிருப்பாங்களோ அத்தனை பேரும் என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சு, இவர் வந்திருப்பார் நான் நினைக்கவே இல்லை. சயீத் யார், இந்த சயீதா அந்த சயீதா இந்த சயீதான்னு யோசிச்சு. காரணம், சயீதுல் முசைப் வரலாற்றில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக தண்ட வீடு பள்ளின்னு மட்டும் வாழ்ந்தவர், வேற எங்கேயும் போகாம. தண்ட வீடு பள்ளி வயல், கல்வி பள்ளி வயல், அப்படியே வாழ்ந்த மனிதர். அவர் நம்மளோட வீட்டுக்கு வருவார், அவர் என்ன செய்யலை, நினைக்கவே என்னது இல்லை. இப்போ இந்த ஒரு அந்த ஒரு டைமில் இந்த சயீது சயீது என்று சொன்ன தொடர்ந்து பார்த்தா சயீதுகிறார், நீங்கள் சொல்லிக்க நான் வந்திருப்பேன், நீங்கள் நான் வருவதற்கு மிகவும் தகுதியான ஒரு மனிதர் அப்படின்றார். நான் வருவதற்கு மிகவும் தகுதியான மனிதர் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லிட்டு, நீங்கள் மனைவி இல்லாமல் வாழ்கிறது எனக்கு என்ன செய்யலை, டூ லேட் மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் மகளை அழைச்சிக்கிட்டே வந்துட்டேன்னு சொல்லி எனது அக்கதினிக்காக அந்த இடத்துல பண்ணி மனைவி என்ன செய்கிறாங்க, ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. திருமணம் முடிஞ்சுது. அவர் சொல்கிறாரு, அந்த அப்துல்லா இப்னு அபி வதா நான் கண்டதிலே ஒரு அழகான பெண்மணியாக என்ன செஞ்சாங்க அவங்க இருந்தாங்க. ஹதீஸிலும் குர்ஆனிலும் மிகவும் விளக்கமுள்ள ஒரு பெண்மணியாக என்ன செஞ்சாங்க இருந்தார்கள். ஹதீஸிலும் குர்ஆனிலும் மிகவும் விளக்கமுள்ள ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. உலகத்தை அல்லாஹ் கொடுத்தா என்ன, தீனையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான், இல்மையும் கொண்டு வந்து என்ன செஞ்சான் சேர்த்தான் என்பதை அப்துல்லா பின் அபி வதா என்ன செய்றாங்க சொல்றாங்க. இது போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் தண்ட மகன் ஆசிமுக்கு என்ன செஞ்சாங்க, இப்படி தெரிவு செய்தார். இப்படி ஒவ்வொரு அறிஞர்களும் தண்ட தண்ட மகன்மார்களுக்கு தெரிவு செய்த அந்த திருமண தேர்வையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் ஒரு தீனையும் தனது அறிவை பரத்தக்கூடிய மார்க்க அறிவை பரத்தக்கூடிய அந்த இலக்குகளோடும் என்ன செஞ்சுக்கிறாங்க செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த தலைப்பின் ஊடாக நம்ம சாலிஹான அதே போல பொருந்தி போகக்கூடிய எமது இந்த குழந்தை வளர்ப்புடைய இலக்குகளுக்கு எதெல்லாம் ஒத்து போகுமோ அது போன்ற சூழ்நிலையில் உள்ள என்ன ஒரு திருமணமாக அது அமைய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை நம்ம என்ன இலட்சியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை புரிந்து அந்த அடிப்படையிலான சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொண்டு அப்படி அஹ், என்ன நம்ம வந்து அந்த ஒரு இலக்கை அடையக்கூடிய மக்களாகவும் அதற்குரிய எண்ணங்களையும் ஆர்வத்தையும் தரக்கூடிய மக்களாகவும் எங்கள் குழந்தைகளுக்கு நம்ம தெரிவு செய்கிற நேரங்களில் கூட இந்த இலக்கை வைத்து தெரிவு செய்யக்கூடிய மக்களாகவும் அல்லாஹு தாலா எம்மனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.